தேன்சிட்டு பறவை ஒன்று அழகாக கூடு கட்டிகிட்டு இருந்ததை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். ரொம்ப நாள் அதை கவனிக்கவே இல்லை. கொஞ்சம் சத்தம் கேட்குதே அப்படின்னு கிட்ட போய் உள்ளே எட்டி பார்த்தேன். பார்த்தா குட்டி குட்டியாக உள்ள பறவை குஞ்சுகள் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதை அதிகமாக நான் தொந்தரவு பண்ண விரும்பலை. அதனால் எவ்வளோ வேகமாக ஒரு வீடியோவை பதிவு செய்ய முடியுமோ அவ்வளோ வேகமாக பதிவு செஞ்சுட்டு அந்த இடத்த விட்டு நான் கிளம்பி போயிட்டேன். ஏன்னா சில நேரம் நம்ம கூண்டுகளை நம்ம போய் தொந்தரவு பண்ணும்போது தாய் பறவைகள் திரும்ப வர்றதுக்கு ரொம்ப பயப்படும்.